Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வார்த்தை நீதிமொழிகள் 1:33. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் நம்ம வாழ்க்கையில் எப்போ ஒரு ஆபத்து வரும், எப்போ ஒரு நடுக்கம், கலக்கம், இக்கட்டு எப்போ வரும்னே தெரியாதல்லவா? ஆனால் அது வந்துவிட்டால் உடனே நம் இருதயத்தில் ஒரு பதற்றம், ஒரு கலக்கம், ஒரு பயம் வந்துவிடுமே. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு, அவருடைய வழி நடத்துதலுக்கு, அவருடைய வசனத்திற்கு, ஆண்டவருடைய சித்தத்திற்கு, ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து வாழ்கிறவர்களை ஆண்டவர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி விக்கினங்கள் அணுகாமல், எந்த ஆபத்திற்கும் பயப்படாமல், எல்லா திகிலுக்கும் கொடுமைக்கும் தூரமாக்கி அமைதியான சமாதானமான வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்வார். இந்த வார்த்தையை விசுவாசித்து ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பதற்றங்களும் நீங்கும். எல்லா வேதனைகள், பயங்கள், கலக்கங்களை எல்லாம் கர்த்தர் நீக்கி உங்களுக்கு சமாதானத்தை அருளி செய்து ஆசீர்வதிப்பார். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் சத்துருவின் கிரியைகள் போராடி கொண்டிருக்கிறதா? உங்கள் பிள்ளைகளுடைய தவறான நடத்துதல்கள் அல்லது உங்கள் பிசினஸ்க்கு விரோதமாக உங்களுடைய சமாதானத்தை கெடுக்கும்படி மனிதர்கள் எழும்பி அல்லது பலவிதமான பிரச்சனைகள் நடுவில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மாறாத மனிதனுக்காக, புரிந்து கொள்ளாத மனிதனுக்காக, கல்லான இருதயத்தோடு வாழ்கின்ற மனிதர்களை குறித்து நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? அவர்களுடைய வார்த்தைகளை எண்ணி ஏன் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து ஏன் எனக்கு இந்த பிரச்சனை என்று ஆண்டவரிடம் விசாரித்து ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து வேத வசனத்தின்படி வாழ அதற்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்க இன்றைக்கு அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை உண்டாக்கி எல்லா கலக்கத்தையும் நீக்கி ஒரு நாளும் தெய்வீக சமாதானத்தோடு வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். தேவையற்ற காரியங்களுக்காக நீங்கள் கலங்காதீங்க. எல்லா கவலைகள் காரியங்களை தேவனுக்கு தெரியப்படுத்தி உங்களை விட்டு விலகாத உங்களுக்கு துணையாய் நிற்கின்ற ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எல்லா சத்துருவின் செயல்களுக்கும் கர்த்தர் முற்றுப்புள்ளி வைப்பார். எல்லா பயத்தையும் கலக்கத்தையும் நீக்கி எல்லா தீங்கிற்கும், எல்லா விக்கினங்களுக்கும், எல்லா ஆபத்திற்கும் உங்களை விலக்கி பாதுகாத்து பயமில்லாமல் ஒவ்வொரு நாளும் அமைதியாக, நிம்மதியாக, சமாதானத்தோடு வாழ ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? ஏசப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில் இருக்கிற எல்லா கலக்கங்கள், வேதனைகள், எல்லா ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்து நாளும் பயமில்லாமல் சமாதானத்தோடு அமைதியான வாழ்க்கை வாழ கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன்.